Hi friends, welcome back to our channel Vj Satham Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஜொமேட்டோவில் வந்து இப்போ ஜாப் புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஜாயின் பண்ண பிறகு வந்து உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கிட்ட வரைக்கும் வந்து அமௌண்ட் எடுப்பாங்க. TDS deduction, driver support fees, security deposit fees, onboarding ஃபீஸுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து நிறையா பேர் வச்சுட்டு அமௌண்ட்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்து எடுப்பாங்க. ஸோ அது எதுக்காண்டி எடுக்கிறாங்க, என்ன காரணத்தினால எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எதனால அமௌண்ட் எடுக்கிறான் அப்படின்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக் டிஷர்ட்டுக்கு வந்து நம்ம ஜாப் சேரும் போது ஃபஸ்ட்டு அவன் கேட்குறது வந்து அதுதான். பேக் டிஷர்ட் வந்து கம்பல்சரி நம்ம வந்து வாங்கணும். நம்ம டியூட்டிக்கு போகிறதுல வந்து நமக்கு பேக் கம்பல்சரி வேணும். அவனோட யூனிஃபார்ம் போட்டு தான் வந்து நம்ம ஜாப் வந்து பார்க்கணும். அதனால வந்து பேக் டிஷர்ட் வாங்குறதுல வந்து ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு கேட்பான். நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணி நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுக்கிறனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1600 ரூபா 1500 ரூபா வந்து அந்த மாதிரி வந்து பேமெண்ட் வச்சுருப்போம். அது ஒரு ஒரு ஊருக்கு மாறும். 2000 ரூபா இருக்கும், 2500 ரூபாயும் இருக்கும், 1000 ரூபாயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஜோனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் மாறும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இன்ஸ்டால்மெண்ட் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது வார வாரம் வந்து 300 ரூபா 400 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம சேலரியில் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இது ஒரு டைப்பில் வந்து எடுப்பான். ஓகே, இது பிரச்சனை இல்லை. சேலரி கொடுக்குறான், நம்மகிட்ட வந்து நம்ம பேக் வாங்கியிருக்கோம், டிஷர்ட் வாங்கியிருக்கோம்னா நம்மளோட ஓன் யூஸ்க்கு வாங்கியிருக்கோம். அதனால வந்து அதை எடுக்கிறான், பிரச்சனை இல்லை. ஓகே, இது போக வந்து டிடிஎஸ் டிடக்ஷன் சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் பிடிப்பான். ஓகேங்களா? ஸோ டிடிஎஸ் டிடக்ஷன்னா நம்ம வந்து இப்போ ஜொமேட்டோவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து சேலரி கொடுக்குறான். அப்படி கொடுக்குற சேலரிக்கு வந்து அவன் வந்து டேக்ஸ் பே பண்ணணும். அந்த டேக்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து எடுத்துக்குவான். ஸோ அது வந்து டிடிஎஸ் டிடக்ஷன் சொல்லுவான். அது ஒரு பேர். ஸோ இந்த டிடிஎஸ் டிடக்ஷன் வந்து நிறைய டைப்பில் இருக்குது. ஸோ இந்த டேக்ஸ்ன்னு சொல்கிறது வந்து ஒரு பார்ட்டு தான். ஓகேங்களா? இது போக வந்து டிடிஎஸ் டிடக்ஷன் சொல்லிட்டு நிறையா நேமில் வந்து அந்த அமௌண்ட் எடுப்பான். இது போக வந்து டிரைவர் சப்போர்ட் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் எடுப்பான். ஓகேங்களா? இப்போ கூட ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார் சேனலில். என்ன பண்ணியிருக்காருன்னா 950 ரூபாய்க்கு வந்து ரைடு பண்ணி ஜொமேட்டோவில் ஓட்டியிருக்காங்க. அப்படியே ரைடு பண்ணி ஓட்டின 950 ரூபாவில் 166 ரூபா வந்து அவன் டிடிஎஸ் டிடக்ஷன் பிடிச்சிருக்கேன். கமெண்ட்ல எடுத்து கேட்டிருந்தப்ப நான் பதிலுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தேன். ரிப்ளை கொடுத்தப்பறம் மறுக்கு ஒரு கமெண்ட் வருது. என்னன்னா, ப்ரோ 166 ரூபா மட்டும் இல்லை, எனக்கு 500 ரூபா வந்து டிரைவர் சப்போர்ட் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப ஒரு கமெண்ட் போடுறாரு. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 166 ரூபான்றது அந்த டிடிஎஸ் டிடக்ஷன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து டேக்ஸ்க்கு எடுத்திருக்கானா இல்லை வேறு எதுக்கு எடுத்திருக்கானான்றது வந்து நீங்கள் சப்போர்ட்டில் போய் கேட்கணும். ஸோ கஸ்டமர் கேரில் வந்து கேட்டால் தான் சொல்லுவான். இந்த 500 ரூபா வந்து டிரைவர் சப்போர்ட் ஃபீஸுன்றது வந்து எதுக்காண்டி எடுத்திருக்காங்கன்னா, 950 ரூபா தான் ஓட்டியிருக்காரு பாவம். அவர் வந்து 500 ரூபா வந்து டிரைவர் சப்போர்ட் ஃபீஸே எடுத்துட்டாங்கன்னா மிச்சம் அவருக்கு எவ்வளோ கிடைக்குன்றீங்க. ஸோ இந்த டிரைவர் சப்போர்ட் ஃபீஸ் எதுக்காண்டினா, இப்போ ஜொமேட்டோவில் வந்து ஜாயின் பண்ணி நம்ம ரைட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கோம். நமக்கு ஏதாவது இஷ்யூஸ் ஆகுது, நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுதுன்னா நம்ம இந்த மாதிரி சப்போர்ட் டீமில் வந்து நம்ம சேட் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ பேசுகிறோம். ஓகேங்களா? அது ஒரு ஒன்று இருக்குது. அது போக வந்துட்டு இப்போ நம்ம ஃபுட்டு கொடுக்க போகிற இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனை, டெலிவரி கொடுக்குற இடத்துல கஸ்டமர் இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம சப்போர்ட்டில் கால் பண்ணி கேட்குறோம். ப்ளஸ் வந்து அவங்களோட ஆப் வந்து யூஸ் பண்ணுறோம்.
இது எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து தான் வந்து அவன் அந்த டிரைவர் சப்போர்ட் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் பிடிக்கிறான். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ அவன்கிட்ட தான் நம்ம டியூட்டியில் ஜாயின் பண்ணியிருக்கோம், அவங்ககிட்ட தான் நம்ம ஜாப் கண்டினியூ பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படின்றப்ப வந்து நம்ம எப்படி வந்து பே பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணி எதுக்காண்டி வந்து என் அமௌண்ட் பிடிச்சிட்டே இருக்கீங்கன்றது வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கிறணும். கேட்காம இருந்தீங்கன்னா வந்து வாரம் வாரம் வந்து அமௌண்ட் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாருக்குமே நடக்குமான்னு தெரியல. இப்போ எனக்கு நான் ஜாயின் பண்ண வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வந்து இவ்வளோ அமௌண்ட்லாம் எடுத்தது இல்லை. டிடிஎஸ் டிடக்ஷன் சொல்லிட்டு பிடிப்பான். ஒரு 7 ரூபா, 20 ரூபா, 19 ரூபா இந்த மாதிரி பிடிப்போம். நெக்ஸ்ட் வீக் பார்க்கும்போது எனக்கு வந்து அதில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் எனக்கு ரிட்டர்னும் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? ஒரு 19 ரூபா பிடிச்ச இடத்துல நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு 10 ரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கான் எனக்கு. இந்த மாதிரி தான் வந்து எனக்கு நடந்திருக்கு. மொத்தமாக வந்து 500 ரூபா, 1000 ரூபா இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு வந்து பிடிச்சது கிடையாது. அப்படி மேபி பிடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணி எனக்கு எதனால வந்து அமௌண்ட் பிடிக்கிறீங்கன்றது வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை உங்கள் ஜோன் மேனேஜரை வந்து கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கம்பல்சரியாக வந்து நீங்கள் உங்களோட டேஷ்போர்டை காட்டுங்க, எதனால் வந்து அமௌண்ட் பிடிச்சிருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரி பிடிக்காதுங்கன்னு சொல்லிட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மேபி அது வந்து கொஞ்சம் குறையலாம். ஓகேங்களா? ஸோ அவனோட ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு அவனுக்கு வந்து நம்ம பேமெண்ட் பண்ணணுன்றது வந்து ஏற்றுக்க முடியாது. இது எந்த வகையில் வந்து விற்கிறாங்க, இது வந்து இது எப்படி ஏற்றுக்கவே முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோ வந்து இப்போ அதுக்காக நான் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கமெண்ட் வந்து அந்த பிரதர் வந்து ரொம்ப மாதிரியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பேமெண்ட் பிடிச்சிருக்காங்க, அந்த இதுக்கு வந்து சார்ஜ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதனால வந்து அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஜொமேட்டோ ஸ்விக்கியோ, இது ஜொமேட்டோ ஸ்விக்கின்னு இல்லை, நீங்கள் எந்த ஒரு டெலிவரி ஜாப் போனாலுமே இது வந்து காமன் தான், எல்லாருக்கும் பிடிக்கிறது தான். ஸோ அப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும், உங்களோட மேனேஜர் கான்டாக்ட் பண்ணி பேசணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் பிடிக்காமல் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால வந்துட்டு அமௌண்ட் பிடிக்கிறாங்களே நம்ம ஜாப் போக வேணாம், டெலிவரிலாம் பார்க்க வேணாம்னு நினைக்காதீங்க. இது வந்து டெம்பரவரி தான், கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை, நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ தைரியமாக இருங்க, ஒன்றும் நடக்காது. அப்படியே நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன ஆக போகுது, சரிங்களா? ஸோ ஆனால் ஒரு வீடியோ பண்ணுறேன். Thank you.